சமையலில் இந்த நுணுக்கங்கள் எல்லாம் தெரிந்தால் நீங்கள் தான் கில்லாடி. சிறு சிறு தவறுதலால் சமையல் ருசியே போகுது. சமையல் என்பது ஒரு கலை. ஆனால் சமையலில் சில சிக்கல்கள் ஏற்படும் போது சரியான முறையில் சமாளிக்க தெரியாமல் நம்மை நாமே குழப்பிக் கொள்வோம். உணவுப் பொருட்கள் பழுதாகாமல் நீண்ட நாட்கள் கெடாமல் வைத்திருக்க, உணவின் சுவையை அதிகரிக்க சில குறிப்புகளை பயன்படுத்தினால் சமையல் அனுபவம் மிக எளிதாகிவிடும். இங்கு அவற்றில் சில எளிய. கையில் அல்லது பாத்திரங்களில் மசாலா கறை நீங்க எலுமிச்சை சாறு அல்லது வினிகர் கொண்டு தேய்த்தால் விரைவில் மறைந்துவிடும். பச்சை மிளகாய்களை பேப்பரில் கட்டி மடித்து அல்லது ஒரு அட்டையுடைய டப்பாவில் கொஞ்சம் வெற்றிடத்துடன் வைத்தால் சீக்கிரம் கெட்டுப்போகாது. உப்பு அதிகமானால் கறிக்குள் ஒரு உருளைக்கிழங்கை துண்டுகளாக நறுக்கி போட்டால் உப்பு சமநிலையாகும். புளியை நீண்ட நாட்கள் கெடாமல் வைத்திருக்க சுத்தமான ஒரு அடைப்புடைய டப்பாவில் சிறிது உப்பு சேர்த்து வைத்தால் நீண்ட நாட்கள் பயன்படுத்தலாம். மீனை மஞ்சள் தூள், சிறிது சீரகத்தூள், உப்பு சேர்த்து 10 நிமிடம் ஊற வைத்து அலசினால் மீன் வாடை முற்றிலும் போய்விடும். குளிர்காலத்தில் தயிரை சீக்கிரம் பதமாக வைக்க பாட்டிலில் சிறிது மிளகாய் தூள் சேர்த்தால் விரைவில் தயிராக மாறும். தயிரில் சிறிது உப்பு கலந்து வைத்தால் நீண்ட நாட்கள் புதிதாகவே இருக்கும். பாத்திரங்களில் ஒட்டியுள்ள எண்ணெயை சோப்பு அல்லது பவுடர் மட்டும் போதாது, அதில் சிறிது வெண்ணிற பூண்டு தேய்த்தால் மிக எளிதாக கழிந்துவிடும். மட்டன் குருமாவில் சாம்பார் வெங்காயம் சேர்த்தால் சுவையும் மணமும் அதிகமாகும். கட்டிய பாலில் சிறிது தண்ணீர் சேர்த்து நன்றாக குலுக்கினால் அது விரைவாக திரும்ப நீராக மாறும். தோசை மிருதுவாகவும் வெளுத்த நிறத்திலும் வர மாவில் சிறிது பால் அல்லது ஒரு தேக்கரண்டி மைதா சேர்த்து பொரித்தால் சிறப்பாக வரும். காய்கறிகளை நீண்ட நாட்கள் வாடாமல் வைத்திருக்க அவற்றை பத்திரமாக ஒரு துணியில் மடித்து அல்லது காகித கவரில் போட்டு வைத்தால் வாடாமல் இருக்கும். அடுப்பில் இருக்கும் கடாயில் பால் கொதிக்கும் போது வழியாமல் இருக்க அதன் வாயில் ஒரு உருளைக்கிழங்கு அல்லது ஒரு ஸ்பூன் வைத்து விடலாம். நெய்யை நீண்ட நாட்களுக்கு கெடாமல் வைத்திருக்க அதில் ஒரு சிறு கரண்டி உப்பு கலந்து பாட்டிலில் அடைத்து வைத்தால் சுவை மாறாமல் இருக்கும். கொத்தமல்லியை நீண்ட நாட்கள் பசுமையாக வைத்திருக்க அது நனைந்து வாடாமல் இருக்க அதை பேப்பரில் டிஷ்யூவில் மடித்து ஒரு கட்டில் வைத்தால் புதியதாக இருக்கும். வெண்டைக்காய் அல்லது பாகற்காய் பசையில்லாமல் வெட்ட அதை வெட்டுவதற்கு முன் சிறிது எண்ணெய் தடவி வெட்டினால் கை ஒட்டாமல் இருக்கும். சமையல் ஒரு தினசரி தேவையாக இருந்தாலும் சில சிறிய குறிப்புகளை பயன்படுத்தினால் அது மிகவும் சுலபமாகும். இந்த எளிய வழிகளை பயன்படுத்தி உங்கள் சமையலை மேலும் வசதியாக மாற்றிக்கொள்ளலாம்.